வணக்கம். இப்பொழுது அற்புதமான பயிற்சி பாகம் 3 பார்ப்போம். வஜ்ராசனம், அதாவது கால்களை இப்படி வைத்து, அதாவது கட்டை விரல்கள் இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும், குதிகால்கள் விரிந்து இருக்க வேண்டும். அதன் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். கால் முட்டி பகுதி சிறிது இப்படி இடைவெளி விடுங்கள். இடைவெளி விட்டு அமருங்கள். இப்படியே தொடர்ச்சியாக 10 நிமிடம் முதல் 15 நிமிடம் வரை அப்படியே அமர்ந்து பாருங்கள். இந்த பயிற்சி ஏதேனும் உங்களுக்கு உடலில் இரத்த கசிவு அது போன்று உள்ளவர்கள் செய்தால் உங்களுக்கு பிரச்சனை இருப்பதை உடனடியாக காட்டும். அதாவது தலை வேதனை எடுக்கும், உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு கால் மணி நேரம் தொடர்ச்சியாக அப்படியே அமர்ந்து பாருங்கள். இந்த பயிற்சி உங்கள் உடலில் உள்ள பிரச்சனையில் எடுத்து கொடுக்கும். அதாவது தெரிய வரும். பயிற்சியில் உங்களுக்கு பிரச்சனை இருப்பது தெரிய வரும். எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இரத்த அடைப்பு உள்ளவர்களுக்கு அது சரியாவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இந்த பயிற்சி உடல் மெலிந்து இருப்பவர்கள் மட்டும் செய்ய வேண்டும். ஏனென்றால் தசை பகுதி அதிகமாக இருந்தால் அவர்கள் இது போன்று அமர்ந்தால் உள்ளில் உள்ள ஜவ்வு பகுதி கிழிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் தடிமனாக, அதாவது குண்டாக இருப்பவர்கள் இந்த பயிற்சியை செய்ய வேண்டாம். அதே போன்று இந்த பயிற்சியில் இப்படி அமர்ந்து கொண்டு முஸ்லீம்கள் நமாஸ் செய்வார்கள். இப்படி இப்படி செய்வார்கள். இந்த பயிற்சி செய்வதனால் உங்களுக்கு பலம் அதிகரிக்கும். ஆனால் இந்த பயிற்சி அல்லது உடற்பயிற்சி எதாக இருந்தாலும் காலையில் செய்வது சிறப்பாக இருக்கும். முக்கியமாக திருமணமானவர்கள் இரவில் செய்துவிட்டு காலையில் செய்வது சிறப்பாக இருக்கும். இரவில் செய்யாதீர்கள். திருமணமானவர்கள் பயிற்சி காலையில் செய்வது சிறப்பாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். இந்த பயிற்சி முடித்து உங்களுக்கு உடலில் பல மாற்றங்கள் தெரியும். அதனால்தான் உங்களுக்கு இரவில் செய்யக்கூடாது என்று கூறுகிறது. அதாவது நமாஸ் செய்வது போன்று செய்யக்கூடிய பயிற்சியும் மற்றும் உடற்பயிற்சிகள் அனைத்தும் இரவில் செய்துவிட்டு குடும்பத்துடன் இணையக்கூடாது. அதற்காகவே கூறுகிறேன்.
பிறகு என்னுடைய பயிற்சிகளில், அதாவது சேனலில் நான்காவது பதிவு, அதாவது ஆரம்பத்தில் நான்காவது பதிவு போட்டிருப்பேன். பல உபாதைகளை தீர்க்கும் பயிற்சியும் அடிவயிற்றில் உள்ள வீக்கத்தை குறைப்பதற்கான பயிற்சியை கூறியிருப்பேன். அந்த பயிற்சி செய்து உடலில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். ஆனால் அதற்கேற்றாற்போல் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சியும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பயிற்சி செய்து உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேறிவிடும். உடலில் உள்ள உபாதைகள், அதாவது வலி, முதுகு வலி, முதுகு தண்டு வலி, அனைத்து விதமான வலிகளும் தீர்வு காணப்படும். அந்த பயிற்சி செய்பவர்களுக்கு உணவை நன்றாக எடுக்க வேண்டும். அந்த பயிற்சியில் நீங்கள் சென்று பாருங்கள். அதாவது ஆரம்பத்தில் இருக்கும் நான்காவது பதிவு, பல உபாதைகளை தீர்க்கும் பயிற்சி, அடி வயிற்றில் உள்ள முக்கோணம் போன்ற உள்ள வீக்கத்தையும் தீர்க்கும் பயிற்சி. அந்த பயிற்சியும் சென்று பாருங்கள். இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். வணக்கம்.